திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த நாட்றம்பள்ளி பகுதியில் நலன் காக்கும் ஸ்டாலின் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர், ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர். திருப்பத்தூர் அடுத்த நாட்றம்பள்ளி பகுதியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலன் காக்கும் ஸ்டாலின் 16வது முகாமினை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் ஆகியோர் நலன் காக்கும் ஸ்டாலின் முகாமினை தொடங்கி வைத்தனர். பின்னர் ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் கூறினார். பின்னர் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான காது கேளார் கருவி, இரத்த பரிசோதனை மற்றும் சர்க்கரை புற்றுநோய் கண்டறியும் கருவி, ஸ்கேன், மாற்றுத்திறனாளிக்கான உபகரணங்கள் போன்றவை இங்கு வழங்கப்படும் என தெரிவித்தனர். இந்த நிலையில் ஏழை எளிய மக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு நாட்றம்பள்ளி சுற்றியுள்ள சுமார் 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகின்றனர்.